ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் அன்னைக்கு சரியான மழை. அதனால் வாய்க்காலில் வெள்ளம் போய் பாருங்க. வாங்க வெள்ளம் வீடியோ பார்ப்போம். அதான் உள்ளே வந்துடாதானே. இங்கே பார்த்தீங்களா, மழை பெஞ்சு சரியான வெள்ளம். வாய்க்காலில் எவ்வளோ தண்ணி போய் பார்த்தீங்களா? எவ்வளோ மழை பெஞ்சாலும் எங்கள் ஊர்லேருந்து வெள்ளம் வந்து அப்படியே அந்த வாய்க்காலில் போயிடும். எவ்வளோ தண்ணி போய் பார்த்தீங்களா? இது அப்படியே இங்கே ஓடி போய் அந்த வாய்க்கால போய் கலந்துரும். அங்கே ஓடி போய் இந்த இடத்துல இந்த சைடில் ஆரம்பிச்சு அப்படியே இங்கே ஓடி போய் அங்கே வண்டாங்களாம் உண்டு, அங்கே போயிடும். என்னன்னு தெரியல, நேரத்துலேருந்தே சரியான மழை. இன்னும் மழை வெறிச்ச மாதிரி தெரியல. அதான் சரி ஒரு வீடியோ எடுப்போம்ன்ட்டு நானும் என்னோட மாப்பிள்ளையும் வந்தாச்சு. பாருங்க வாய்க்கால் எவ்வளோ தண்ணி போகுதுன்ட்டு. பின்னாடி மழை நேரங்க போய் நிறையா தண்ணி போகுது. ம் எல்லாருமே சேஃபாக இருங்க, ஓகேவா? வெளியே வந்து மேக்ஸிமம் வர வேண்டாம். அந்த மழை பெய்யும்போது வேற ஃபீவர் ஏற்படும். அதனால இங்கே பார்த்தீங்களா மழைக்காண்டி எல்லாரும் ஒதுங்கி நிற்காங்க. கோயில் முன்ன இதோட தண்ணி அதிகமாக போகுது. வாங்க அதையும் பார்ப்போம். சரியாவில் மழை தண்ணி ஓடையில் எவ்வளோ தண்ணி வருது பாருங்க. கோயில் முன்ன அந்த அளவுக்கு தண்ணி வரல, வந்ததுக்கப்புறம் தெரியும். பார்த்தீங்களா எல்லா பக்கமும் சரியான இருள் சூழ்ந்துருக்கு. இந்த ஓடையில் போகிற தண்ணியை ஃபஸ்ட்டு பார்ப்போம், அதிலே தெரிஞ்சுடும் எவ்வளோ தண்ணி வருதுன்ட்டு. இப்போதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு பார்த்தீங்களா. அதனால கொஞ்சம் நார்மலாக தண்ணி வருது, இன்னும் அந்தளவுக்கு அதிகமாக வரல. வந்துட்டுனா அவ்வளோதான். நேற்று இந்த இடம்லாம் ஃபுல்லாகவே தண்ணி தான். நேற்று ஒரு மழை பெஞ்சது. ஆ நாக்கெல்லாம் இந்த இடம் ஃபுல்லாமே தண்ணி அதிகமாக தான் வரும். இந்த பாலம் தெரியாது, அந்த பையன் நிற்காமலோ இந்த பாலம் தெரியாமல் வரும். இன்னும் ஒரு ரெண்டே நிமிஷத்தில் பாருங்கள். அந்த அந்த வீடியோ லாஸ்ட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஃபுல்லாயிரும் பாருங்க. காமிக்க பாருங்க உங்களுக்கு. ஓடையில் எவ்வளோ தண்ணி போய் பார்த்தீங்களா? இந்த மடை முட்டி போகுது பாருங்க. மழை எப்போ நிற்கிதுன்னு தெரியல. இன்னும் சரியாவல மழை தான். அங்கே பாருங்க, இந்த இதில் இருக்க சின்ன ஓடையுமே நம்பிட்டு பார்த்தீங்களா? அங்கேயே தெரியும், ஒன்றுமே இந்த அளவுக்கு தெரிய மாட்டேங்குது. இன்னும் ரெண்டு நிமிஷம் எதுவுமே மழை பெஞ்சுன்னா இந்த இடம் ஃபுல்லாமே தண்ணி பெருகிரும் ஃபுல்லாக. எல்லாருமே என்ன கடையில் உட்காந்துருக்காங்க மழை பெய்யுதுன்ட்டு. பாத்தீங்களா இடி வேற இடிக்கி, வீடியோ வேற எடுக்க எனக்கு வேற பயமா இருக்கு. இந்த ஓடையில இப்போ தண்ணி இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷமே மழை பெஞ்சுன்னா ஓடையில ஃபுல்லாயிரும் தண்ணி. இங்கே பார்த்தீங்களா ஓடையில எவ்வளோ தண்ணி இருக்கு பார்த்து பார்த்துக்கிடுங்க. மழை சரியான மழை தான். என்ன ஃபுல்லாக பேமெண்ட்டுக்கு விட்டு விட்டு மழை பெய்யுது. ஃபுல்லாக பெஞ்சா கூட ஒன்றும் தெரியாது, விட்டு விட்டு போயிடறனால தான் பிரச்சனை.
தண்ணியாக அதிகமாக தான் வந்துட்டு இருக்கு ஓடை ஓடையிலுமே. இப்போ கொஞ்சம் மழை வெறிச்சிட்டு இன்னும் பெருசாக வருமான்ட்டு தெரியல. ஆனால் அந்த வாய்க்காலில் தண்ணி எப்போதுமே போயிட்டு தான் இருக்கும். அது எங்கே இருந்தாலும் வரும் பார்த்தீங்களா? அதனால் தண்ணி அதிகமாக வந்துகிட்டே இருக்கும். இப்போ கொஞ்சம் மழை வெறிச்சிட்டு அதனால் தண்ணி கொஞ்சம் கம்மியாயிட்டு ஓடையில் வர தண்ணி.
ஃப்ரெண்ட்ஸ், இடம் ஃபுல்லா நடந்துதான் உண்டு. இதுவே தெரியாது. இந்த பால் ஃபுல்லா தண்ணி நல்லா நிறைய வரும். இடம் ஃபுல்லா பள்ளம். இதுக்குள்ள நடக்கிறது வாய்ப்பு நிறைய போகும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம். இப்பவுமே அப்பள பார்த்து எவ்வளவு வாட்டி வந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மழை வெறிக்க போய் தண்ணி வந்து இதுலேருந்து ஃபுல்லாக அவ்வளோ எல்லாம் அந்த இந்த ஓடையிலேருந்து ஃபுல்லாகி வெளியே அவ்வளோ ஃபுல்லாகி போகும். நான் இதுக்கு முன்னாடி யாருக்குமே ஒரு வீடியோ கூட போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் மேக்ஸிமம் தெரியும். இனிமேல் தண்ணி எந்த அளவுக்கு பெரிய பார்த்தீங்களா? மழை வெறிச்சிட்டு அவ்வளோதான், வெளிச்சம் வந்துட்டலா. அதனால் தண்ணி வராது ஃபுல்லாக. நம்ம அடுத்து மழை பெஞ்சதுன்னா கண்டிப்பாக அடுத்து அப்டேட் பண்ணுவோம். இப்போ வீடியோ கட் பண்ணணும்னு நினைப்பேன். ஆனால் மழை அதிகமாக வருது பார்த்தீங்களா? இன்னும் பெரிய மழையாக வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா மூணு நாளைக்கு மழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எவ்வளோ நாள் எவ்வளோ நேரத்துக்கு மழை பெய்யுதுன்னு தெரியல. வாங்க நான் வாய்க்கால்கிட்ட போவோம். அதான் தண்ணி நிறையா வரும். ஆனால் ஓடையில் மழை வெறிச்சதுக்கு அப்புறம் மழை வெறிச்சிட்டு வெறிச்சதுக்கு அப்புறமே எவ்வளோ தண்ணி வருது பார்த்தீங்களா? ஓடையில் ஃபுல்லாமே இந்த ஃபுல்லாமே இந்த ஓடையில் கலந்துக்கிடும். அதேமாதிரி இங்கே மழை வெறிச்சு இன்னும் ஓட ஓட முட்டி தான் போய் பாருங்க தண்ணி. உள்ளே வந்து ஆளெல்லாம் இழுத்து போயிடும். அந்த அளவுக்கு ஸ்பீடாக இருக்குது தண்ணி. மழை வெறிச்சிட்டு மறுபடியும் மழை பெய்யுது பாருங்க, பார்த்தீங்களா? ஓ வாய்க்கால்கிட்ட போ. இந்த ஓடை அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஒரே ரோடு தான், நேராக அந்த வாய்க்கால போய் சேர்ந்துடும். அந்த பைப் அடைச்சி வை, அந்த பைப் அடைச்சி வைல. மழை பெஞ்சு கிணத்துல தண்ணி ஃபுல்லாகிட்டு பாருங்க. தண்ணி கீழே கிடக்கும். மழை டயத்தில் தான் ஃபுல்லாக இருக்கு. போவோம் வாங்க போ வாய்க்கால பார்ப்போம். ஆனால் எவ்வளோ தண்ணி வந்தாலும் அவ்வளோ கூடி போயிரும் பார்த்தீங்களா? அந்த ஓடையிலேருந்து எவ்வளோ தண்ணி வருது பார்த்தீங்களா? அது எங்கேருந்து வரும் தெரியாது, அங்கேருந்து வருது அவ்வளோ. வார தண்ணி ஃபுல்லாக நான் போகுது பாருங்க. வண்டாங்க வண்டாங்குளத்துக்கு போயிடும் அவ்வளோ தண்ணியும். தண்ணி லேட்டாக லேட்டாக தண்ணி அதிகரிக்க பார்த்துக்கிறோங்க. மழை வெறிச்சிட்டேன் நான் பழைய மாதிரியெல்லாம் வெறிச்சிட்டு மழை வெறிக்கத்தோடு தான் எல்லா பையங்களும் வெளியே வராங்க. இதில் எப்படியுமே நெஞ்சு இருக்கும் ஆழம், நெஞ்சு அளவுக்கு இருக்கும். மூணு அடி மூணு அடி மூன்றரை அடி வருஷத்துக்கு தண்ணி வரும். தம்பி வலிச்சு உள்ளே விழுந்துடாதானே, தள்ளியே நெல்லு.
ஆ.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய்.